மின்விளக்குகள் அணைக்கப்பட்டு கிளிநொச்சியில் கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை. கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தினால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு இன்றைய தினம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குரவில் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற கொலையின் பிரதான சந்தேக நபருக்கு இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு மணிக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தினால் குறித்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி தெரிய வருவதாவது, கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதியன்று புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்ட இருவருக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது அதே இடத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் ரஜீபன் என்ற பத்தொன்பது வயதுடைய நபர் கத்தியால் வயிற்றில் குத்தப்பட்டு படுகாயம் ஏற்பட்ட நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்துடன் தொடர்புபட்ட சந்தேக நபரை கைது செய்து இரத்த மாதிரிகள், சான்று பொருட்கள் என்பவற்றையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். குறித்த வழக்கானது ஆரம்பத்தில் வவுனியா மேல் நீதிமன்றத்திலும் பின்னர் கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி ஜி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் தீர்ப்புக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபருக்கு எதிர்த்தரப்பு சட்டத்தரணி எஸ் ஸ்ரீகாந்தா முன்னிலையில் தீர்ப்பு வாசித்து காட்டப்பட்டதுடன் அவருக்கு மன்றிற்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்கப்பட்டு அவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தின் அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு அனைவரும் எழுந்து நின்று குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சின்ன ஒரு வாய்த்தர்க்கம் ஒரு உயிரை அன்று பலியெடுத்திருக்கின்றது. இன்றைய தினம் மற்றும் ஒரு உயிரின் வாழ்வையே அளித்திருக்கின்றது. அதனால் அனைவருமே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நிதானமாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரண பதிவாக இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
Yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, C C T V, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் சதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நூற்று பத்து எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முப்பத்து மூன்று முப்பத்து மூன்று தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. சதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.